பிரியமானவர்களே, ஒன்று நாளாகமம் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, தாவீது யாரை முறிய அடித்து காத் பட்டணத்தையும் அதன் கிராமங்களையும் பிடித்து கொண்டான்? பெலிஸ்தரை. இரண்டு, தாவீதால் முறியடிக்கப்பட்ட மோவாபியர் தாவீதை சேவித்து எவைகளை செலுத்தினார்கள்? காணிக்கைகளை. மூன்று, ஐப்ராத் நதியண்டையில் தனது இராணுவத்தை நிறுத்தப்போன யாரை தாவீது முறிய அடித்தான்? சோபாவின் ராஜா ஆதாரேசர். நான்கு, ஆதாரேசருக்கு உதவி செய்ய வந்த சீரியரில் எத்தனை பேரை வெட்டி போட்டான்? இருபத்தி ஈராயிரம் பேர். ஐந்து, தாவீது போன இடத்திலெல்லாம் அவனை காப்பாற்றினது யார்? கர்த்தர். ஆறு, தாவீது எடுத்துக்கொண்டு வந்த வெண்கலத்தில் சாலமோன் எதையெல்லாம் செய்தான்? கடல் தொட்டி, தூண்கள், தட்டுமுட்டுகள். ஏழு, தாவீதுக்கு கிடைத்த வெள்ளியையும் பொன்னையும் எதுவாக நேர்ந்து கொண்டான்? கர்த்தருக்கு பரிசுத்தம். எட்டு, உப்பு பள்ளத்தாக்கில் பதினெட்டாயிரம் பேரை முறியடித்தவனின் பெயர் என்ன? செருயாவின் குமாரன் அபிசாய். ஒன்பது, தாவீது இஸ்ரவேலையெல்லாம் ஆண்டு ஜனத்திற்கு என்ன செய்து வந்தான்? நியாயமும் நீதியும். பத்து, இராணுவ தலைவனுடைய பெயரும் மந்திரியாக இருந்தவனின் பெயர் என்ன? யோவாப், யோசபாத். பிரியமானவர்களே, வருகிற வாரம் ஒன்று நாளாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.